Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம எப்படி வந்து 3 ப்ளவுஸும் கட்டிங் போட்டு எடுக்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கட்டிங்கில் என்னங்க நம்ம வந்து இது பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். கட்டிங்கில் நான் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கேன் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் நான் வந்து தையல் கிளாஸ் போய் பழகின அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் கட்டிங்கில் தான் வந்து அதிகமாக வந்து போடுறதே ப்ளவுஸு. யாராவது கஸ்டமர் என்கிட்ட வந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பர்லாம் அவங்களோட அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அந்த அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து மெயின் கிளாத்லேயே வந்து ப்ளவுஸ் கட் பண்ணவே ஆரம்பிப்பேன். ஏன்னா எனக்கு அப்போ வந்து அவ்வளோ பயமாக இருக்கும். அதுக்கப்புறமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாளாகவே வந்து அந்த பேப்பர் கட்டிங் மெத்தடே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையா வந்து நமக்கு வேலை இருக்க இருக்க கொஞ்சம் பழகுனதுக்கு அப்புறமேலு ஃபஸ்ட்டு அந்த கை பாட்டும் பேக் பாட்டும் நான் வந்து துணியிலேயே கட் பண்ணிடுவேன். கிராஸ் கட்டிங் கொடுத்தா மட்டும் கரெக்டாக அந்த துணியிலே எனக்கு கிராஸ் போட்டு எடுக்க வந்து தெரியாது அப்படிங்கிறதுனால கிராஸ் கட்டிங் மட்டும் பேப்பரில் போட்டு அதுக்கப்புறமே அதை எடுத்து கிராஸில் வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் நான் வந்து கட்டிங் மெத்தட் வந்து என்னோடது ஆரம்பத்தில் இருந்தது. அப்போ வந்து பாருங்கள், ஒரு ப்ளவுஸ் அப்போ கட் பண்ணுறதுக்கு அப்போ நமக்கு வந்து எவ்வளோ நேரம் வந்து ஆகும். இப்போ நார்மலாக டக்குன்னு நம்ம ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சாதா ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷத்துக்குள்ளாரையும் ஆகும். ஒரு 8 நிமிஷம் அந்த மாதிரி இருக்கிறப்பையும் நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேப்பர் கட்டிங் போட்டு அதை எடுத்து நம்ம வந்து மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணும்போது அப்போ இன்னுமே வந்து டைம் அதிகமாகும். அது வந்து அதே மாதிரியே வந்து ஒருத்தரோடது 2-3 ப்ளவுசஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா அப்போ எப்படி கட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன். அந்த ப்ளவுஸை வந்து நான் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அது வந்து கரெக்டாக இருக்கா, அளவு எல்லாமே கரெக்டாக வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கட்டிங் போடும்போதே வந்து இன்னொரு காப்பி வந்து போட்டுக்குவேன். இல்லை சப்போஸ் வந்து ஏன்னா நம்மளை நம்பி வந்து ஒரு 4-5 ப்ளவுஸ் தராங்க, அப்போ வந்து நம்ம ஏதாவது ஒட்டுக்காக கட் பண்ணிட்டோம்னா, ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுறது, எதுலேயுமே வந்து மாற்றிக்க முடியாது, திருத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து 2 ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணி அதில் வந்து அப்பயுமே வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி அந்த ஒரு ப்ளவுஸை எடுத்து இன்னொரு ப்ளவுஸ் மேலே வச்சு ட்ரேஸ் எடுத்து அதை வந்து தனியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ண ப்ளவுஸை வந்து அளவு ஒரு ப்ளவுஸ் ட்ரேஸ் எடுத்து இல்லைங்களா, அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அளவு எல்லாமே கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து மீதி இருக்கிறது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து அந்த அளவு வச்சு கட் பண்ணிக்குவேன். அப்படி பண்ணும்போது இன்னுமே எனக்கு ரொம்பவே வந்து டைம் அதிகமாகும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ கட்டிங்கில் தான் வந்து அதிக டைமிங்கே ஆகுது. இது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படியே படபடபடன்னு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நமக்கு வேலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து கட்டிங் ஒர்க்கை முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தைக்கிற ஸ்பீடும் வந்து அப்படியே வந்து கண்டினியூவாக வரும். எதுக்காகவும் வந்து இடையில எழுந்திருக்க வேண்டியதில்லை. கட்டிங் தான் வந்து நீங்கள் போட்டாதீங்க இல்லைங்களா, அதனால. அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து 4-5 ப்ளவுஸ் அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து அதுக்கப்புறம் ஒட்டுக்கா வந்து கட்டிங் போட வந்து ஆரம்பிச்சிட்டேன். அப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு 4 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் அப்படி வருது அப்படின்னா ஒட்டுக்கா நம்மளால கட் பண்ணவும் முடியாது நம்மளால. அதனால என்னால் எவ்வளோ கட் பண்ண முடியுமோ ஒரு 3 ப்ளவுஸோ 4 ப்ளவுஸோ, அதுவும் வந்து அந்த ப்ளவுஸோட மொத்தத்தை பொறுத்து தான். இப்போ மெல்லிசான கிளாத்தாக இருந்ததுன்னா ஒரு 4-5 ப்ளவுஸ் கட் பண்ணலாம். கொஞ்சம் மொத்தமான கிளாத்தாக இருந்ததுன்னா 3 ப்ளவுஸ் தான் நம்மளால கட் பண்ண முடியும். இது வந்து நான் இன்னைக்கு 3 ப்ளவுஸ் தான் வந்து போட்டிருக்கேன். கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேசாகவும் இல்லை, ரொம்ப ஸ்டிஃபாகவும் இல்லை, மீடியமாக இருக்குது. சாதாரண ஃபுல் வாயில் ப்ளவுஸ் பிட்டு தான். நான் வந்து இப்போ தான் வந்து கத்திரிக்கோல் வந்து சாணம் பிடிச்சேன். அதனால கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது. எப்பயுமே இந்த மாதிரி 2-3 இதெல்லாம் போட்டு கட் பண்ணுறப்ப அவ்வளோ டைட்டாக இருக்கும். அந்த கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதனால வந்து கொஞ்சம் கத்திரிக்கோல் எல்லாமே வந்து அப்பப்போ நீங்கள் சாணம் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப வேலை வந்து ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். அந்த கை வலியும் வந்து உங்களுக்கு வந்து வராமல் இருக்கும். நான் வந்து கட்டிங்க்கு அப்படின்னு தான் வந்து இந்த சிசர் வச்சிருக்கிறேன். ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கட்டரும் ஒரு வெயிட்லெஸ் கத்திரிக்கோலும் வந்து வச்சிருக்கிறேன். அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த சிசரே வந்து நம்ம வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அப்படி பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப கை வலியாக இருந்ததுனால தான் வந்து இதை நான் கட்டிங்க்கு மட்டும் வச்சுட்டு நான் ஸ்டிச்சிங்க்கு வந்து தனியாக வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து பேக் பார்ட் வந்து கட் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணுறோம். ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அப்படியே இதில் தான் வந்து போட்டுக்கிறேன். நம்ம இது வந்து நேர் கட்டிங் தான். கிராஸ் கட்டிங் வேணும் அப்படின்னா நம்ம வந்து கிராஸில் போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸை எத்தனை தடவை அதுக்கப்புறமே நம்ம வந்து அளவு போட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவில் எந்த விதமான மாற்றமுமே வந்து இருக்காது. ஏன்னா ஓரளவுக்கு நம்ம நல்லாவே கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எத்தனை தடவை ஒரு அளவு ப்ளவுஸை நம்ம போட்டாலுமே அதே அளவே தான் நமக்கு வந்து வரும். ஆனால் அது வந்து பழகின புதுசுல நமக்கு அந்த மாதிரி வராது. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு அளவாக வந்து வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம இன்னுமே வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு அடுத்ததுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் கட்டிங் போடுறப்ப ஸ்டாப்லர் பின் வச்சு பின் பண்ணிக்குவேன். பின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணுவேன். ஏன்னா வந்து அந்த துணி நழுவிட்டாலோ இல்லை சரியா வந்து உட்காரலன்னாவோ, இப்போ கழுத்தெல்லாம் கட் பண்றோம் அப்படின்னா அந்த பார்டர் வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கழுத்து போர்ஷன்ல நம்ம கட் பண்றப்ப நமக்கு வந்து கொஞ்சம் விலகிருச்சு அப்படின்னா கழுத்து வந்து முன்ன பின்ன ஆன மாதிரி வந்து ஆயிரும். அப்போ அந்த மாதிரி எல்லாம் மிஸ்டேக் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து துணி விலகாம இருக்கணும் அப்படின்ட்டு ஸ்டாப்லர் பின் போட்டு பின் பண்ணிக்குவேன். அப்படி இல்லைன்னா குண்டூசி போட்டு குத்திக்குவேன். நான் ஒரு 5-6 குண்டூசி வந்து இந்த சைடில் 2-3, இந்த சைடில் 2-3 அந்த மாதிரி வந்து போட்டு ஒட்டுக்கா வந்து கட் பண்ணுவேன். இப்போ அந்த மாதிரி மெத்தட் எதுவுமே வந்து யூஸ் பண்ணுறதே வந்து கிடையாது.
நம்ம சாதாரணமாக எப்படி வந்து கட் பண்ணுறோமோ அதே மாதிரியே வந்து கிளாத்தை போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியுது அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஆரம்பத்தில் நான் வந்து கட்டிங் பண்ணினதுக்கும் இப்போ கட் பண்ணுறதுக்கும் வந்து எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்னு. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் 3 ப்ளவுஸையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அப்போ இதே மாதிரியே வந்து தனித்தனியாக கால்குலேஷன் பண்ணால் 10 நிமிஷம் அப்படின்னு போட்டிருந்தா 3 ப்ளவுஸ்க்கும் 30 நிமிஷம் வந்து ஆயிருக்கும். அப்போ அரை மணி நேரம் ஆகுது. இப்போ நம்ம அந்த வேலையை ஒரு 10 நிமிஷத்துலேயே முடிச்சிட்டோம். கட்டிங்க்கு முடிச்சுட்டு அதையெல்லாம் பிரித்து எடுத்து வைக்க ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த மாதிரி வந்து ஆகும். இந்த மாதிரி நம்ம செய்கிற வேலையை எப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா குயிக்காக வேலை முடியும் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து நம்ம இன்னும் அடுத்தடுத்து நம்ம கட் பண்ணும்போது நமக்கு வந்து தொடர்ந்து நின்றுக்கிட்டே இருக்கிறப்ப நமக்கு வந்து குதிங்கால் வலிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரே மெத்தடில் தான் கட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து நான் ஒவ்வொரு மாற்றம் நம்மக்கிட்ட இருந்து வர ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம செய்கிற தொழிலில் நம்மளால் முன்னுக்கு வர முடியும். இப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணி பட்டி பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. பட்டி பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரே ஈவனாக வர மாதிரி தான் கட் பண்ணுவேன். ஆனால் வந்து இப்போ 2-3 நாளாக வந்து கட் பண்ணுறதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த கார்னர் வர இடத்துல கொஞ்சம் பெண்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு அரை இன்ச் எடுக்கிறேன் நான் வந்து ரெண்டு சைடுமே ஒரே அளவு தான் வரும். அரை இன்ச் மட்டும்தான் வந்து கீழால் வளைச்சி எடுப்பேன். அப்படி அந்த அரை இன்ச் எடுக்கும்போது அது வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸாகவே வந்து தெரியறதில்ல. அதனால வந்து ஒரு இன்ச் அளவுக்கு 3/4 இன்ச் டு 1 இன்ச் அளவுக்கு அந்த பட்டியில் கொஞ்சம் குடஞ்சி வெட்டி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ரொம்பவே பார்க்குறக்கு ஒரு ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். முன்னாடி ஃப்ரண்ட் வந்து நம்ம அட்டாச் பண்ணும்போது அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே நம்ம ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்டே தான் இருப்போம். இப்போ நம்ம நல்லா தைக்கிறோம் அப்படின்னா நம்மளை விட இன்னும் நல்லா தைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நம்மளை விட இன்னும் கொஞ்சம் கீழால தைக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து யாராவது வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலே எப்படி தைச்சிருக்கிறாங்க, எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் நம்ம தைக்கிற ப்ளவுஸை நம்ம இன்னும் எப்படி வந்து இன்னும் நல்லா நீட்டாக கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும், எந்தெந்த இடத்த வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களோட வேலையை நீங்கள் வந்து இன்னுமே ரொம்ப நல்லா வந்து கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்க முடியும். அந்த ப்ளவுஸ் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ நான் வந்து எல்லாமே ஸ்டிச்சிங் முடிச்சிட்டேன். இது எல்லாத்தையுமே பிரித்து கையோட இதுக்கான நூலையும் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார நம்ம வந்து இந்த 3 ப்ளவுஸ் பிட்டுமே வந்து கட் பண்ணிட்டோம். இந்த டைமிங் வந்து நம்ம மீதி பண்ணி எப்படி கட் பண்ணுறது, இந்த மெத்தட் எல்லாமே வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து எந்தெந்த மெத்தடை யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே வந்து என்னோடது கட்டிங்கில் வந்து டெவலப் ஆகிருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங் பண்ண புதுசில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் எடுத்து வச்சுட்டு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே தயங்கி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் சும்மா அந்த ப்ளவுஸில் ட்ராயிங் வரைஞ்சி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குமா கரெக்டாக இருக்குமா இந்த மாதிரி கட் பண்ணிடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்த நாட்கள்லாம் உண்டு.
இன்றைக்கி வந்து அதே அந்த டைமுக்குள்ளாரையே வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறப்ப எனக்குள்ளார இருக்கிற மாற்றத்தை என்னால் வந்து உணர முடியுது. இந்த மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பார்க்குறவங்க லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்னுமே வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு சின்ன வசனம் மட்டும் ஞாபகம் வந்து சொல்கிறேன். நம்ம தோல்விக்கும் வெற்றிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வித்தியாசம் தானா. நம்ம வந்து வேலையை நம்ம வந்து கடமையை கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றி. கடமைக்கு வேலை செஞ்சோம் அப்படின்னா வந்து நமக்கு அது தோல்வியில தான் வந்து போய் முடியும். அதனால நீங்கள் செய்கிற வேலையை எப்பயுமே வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைங்க. நான் என்னோடய வேலையை அப்படி தான் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கிறேன். என்ன எனக்கு முழு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு டெலிவரி போகும். அப்படி இல்லை அப்படின்னாலும் அது எவ்வளோ தப்பாக தைச்சிருந்தாலுமே வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னாலுமே வந்து அதை திருப்பியும் பிரிச்சுட்டு ஃபுல் ப்ளவுஸே வந்து பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து பிரிச்சுட்டு எனக்கு முழுசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு, நான் கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து டெலிவரி கொடுக்கறது. அதனால் நீங்களும் வந்து அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.